வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். அதிக கடன்களை வாங்கிவிட்டு அதனால் மன சுமையோடு அந்த கடனை கட்ட முடியாமல் வாழ்கின்றவர்கள் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அந்த கடனை சீக்கிரமாக நமக்கு வருமானம் வந்து அதை அடைக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. ஒரு எளிமையான பரிகாரத்தை நாம் பண்ணி அந்த கடனை சீக்கிரம் அடைவதற்கு உண்டான வழியை தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி தான் இந்த பதிவு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். பொதுவாக நமக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது நாம் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு என்ன அப்படின்னா கடன் வாங்கிறது. சில நேரங்களில் தேவைக்காக வாங்குவோம், அது பரவாயில்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு வீடு கட்டுறோம், அதுக்கு நம்ம கையில் இருக்கிறதுக்கு போக கொஞ்சம் கடன் வாங்கணும், அது சுப செலவு, அது நம்ம கடன் வாங்கலாம். அதுக்கப்புறம் பிள்ளைகளுடைய திருமணம், குழந்தை பெறும் பொழுது அந்த நேரத்தில் அந்த மருத்துவ செலவுக்கு நாம் கடன் வாங்குவோம். அதே மாதிரி சில சுப செலவுகளுக்கு நம்ம கடன் வாங்குகிறோம், பரவாயில்ல. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கடன் வாங்க முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு நாள் நட்சத்திரம் இதெல்லாம் நம்ம பார்க்கறதில்ல, உடனே போய் கடனை வாங்கிடுவோம். இந்த கடனை வாங்கிறதுக்குன்னு ஒரு தேதி நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. இந்த நேரத்தில் கடன் வாங்கினா அந்த கடனை போய் அடைக்க முடியாது, இந்த நட்சத்திரத்தில் நம்ம போய் வாங்கினா கடனை அடைக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் தர்ம சாஸ்திரங்களில் நம்மளுடைய முன்னோர்கள் எழுதி வச்சுருக்காங்க. பொதுவாக ஒருத்தர்கிட்ட போய் நம்ம கடன் வாங்கினா கூட ஒரு நாள் நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்து தான் போய் நம்ம வாங்கணும். இப்போ செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை இந்த கிழமைகளில் நம்ம கடன் வாங்கக்கூடாது. கடனை வாங்கிட்டோம் அப்படின்னா அதனால் நமக்கு சீக்கிரம் கட்ட முடியாது, கால தாமதம் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்த்திகை, ஆயில்யம், மகம், பூரம், அஸ்தம், விசாகம், சித்திரை, மூல நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் வருகின்ற நாட்களில் நாம் கடனை வாங்கக்கூடாது. அதுலேயும் இந்த கன்னியாராசியில் இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தில் ஒருத்தர் கடன் வாங்கிட்டார் அப்படின்னா அந்த கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்கும், இவங்களால் கட்டவே முடியாது. ஏன் அப்படின்னா இந்த அஸ்த நட்சத்திரம் குருவினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்போ அவங்களுக்கு பொருளாதாரத்தில் மேம்பட முடியாது, வருமானம் சரியாக இருக்காது, பணம் அவங்கக்கிட்ட தங்காது. அப்படி இருக்கும் பொழுது நாம் நமக்கு தெரியாமையே நான் சொன்ன இந்த நாட்கள்லாம் போய் கடன் வாங்கியிருப்போம். அதே மாதிரி அமாவாசை, அஷ்டமி இந்த நாட்கள்லாம் போய் நம்ம கடன் வாங்கிடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் வாங்கினா நம்மளால் கடனை போய் கட்ட முடியாது, கடைசி வரைக்கும் வட்டி கூட கட்ட முடியாதுன்னு பார்த்துங்க, அப்புறம் எப்படி அசல் அடைக்கிறது? அப்போ இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. நாம் கடன் தேவைப்பட்டால் உடனே போய் நம்ம கடனை வாங்கிடுறோம். ஒரு கடனை வாங்கும் பொழுது நமக்கு தேவையா இந்த கடன் அப்படின்னு பார்த்து வாங்கணும். ஒருத்தர் கடன் கொடுக்குறாரு அப்படின்னா உடனே போய் நம்ம கடனை வாங்கிடக்கூடாது. அந்த கடனால் நமக்கு ஏதாவது ஆதாயம் இருக்கிறதா, இப்போ நம்ம கடன் வாங்கி தான் ஆகணுமா, இது அத்தியாவசிய கடனா அப்படின்னு பார்த்து வாங்கணும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த அவசர கால உதவி, இந்த மருத்துவ செலவுகள், இந்த மருத்துவமனைக்கு போகிறதுக்கு நம்ம கடன் போய் வாங்குறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் நம்ம நாள் நட்சத்திரமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அது நம்ம அவசரத்துக்கு போய் தேவைக்கு வாங்குகிறோம். இப்போ அதை கூட என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம குலதெய்வத்தெல்லாம் வேண்டிக்கிட்டு, நம்ம வணங்கக்கூடிய அந்த இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு, நான் இந்த தேவைக்காக கடன் வாங்குகிறேன், இந்த கடனை சீக்கிரம் அடைக்கிறதுக்கு என்னுடைய நாணயத்தை காப்பாற்றுவதற்காக எனக்கு அதிகப்படியான வருமானத்தை கொடு, எனக்கு துணையாக இரு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு போய் வாங்கணுமா. இதெல்லாம் நம்ம செய்கிறது கிடையாது. இப்போ இன்றைக்கி பேங்க்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை கூப்பிட்டு கொடுக்குறாங்க. இந்த மகளிர் குழு, சுய உதவி குழுலாம் பணத்தை கூப்பிட்டு கொடுப்பாங்க. வாங்கும்போது நல்லா தான் இருக்கும். திருப்பி மாதம் மாதம் அந்த தேதியில் கரெக்டாக கட்டலை அப்படின்னா கடைங்காரன் நம்ம வீட்டில் வாசலில் வந்து நின்று சத்தம் போடுவான். இதெல்லாம் அவமானங்கள் ஏற்படும். இப்படி ஏதாவது ஒரு வகையில் வாழ்க்கையில் கடன் வாங்கிட்டு அந்த கடன் சுமையால் கடனை கட்ட முடியாமல் நிறைய பேர் மன வேதனைப்பட்டு இருப்பாங்க. சரி, இந்த கடனை கட்டுறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதில் இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது ஒரு 16 செவ்வாய்க்கிழமை நீங்கள் தேர்ந்தெடுத்துங்க. தொடர்ச்சியாக 16 செவ்வாய்க்கிழமை நம் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு போங்க. போகும் பொழுது ஒரு சின்ன கப்புல பச்சரிசி மாவு, சர்க்கரை, 2 ஏலக்காய் இதெல்லாம் போட்டு கலந்து எடுத்துகிட்டு போய் அந்த விநாயகர்கிட்ட நெய்வேத்தியமாக வச்சுட்டு அந்த விநாயகருக்கு ஒரு விளக்கு, நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானுக்கு ஒரு விளக்கு போட்டுட்டு அவங்கள வணங்கி, இந்த கடன் எனக்கு சீக்கிரம் அடையணும், கடன் சுமை எனக்கு அதிகமாக இருக்குது, அதுக்குண்டான வருமானத்தை கொடு, வருவாயை கொடு அப்படின்னு சொல்லி அவங்க மனதார வேண்டிக்கிட்டு அந்த விநாயகருக்கு படைத்த அந்த நெய்வேத்தியத்தை எறும்புகளுக்கு தானமாக கொடுத்துருங்க. அப்போ உங்களுக்கு இந்த கடனுக்கு உண்டான கட்டுறதுக்கு உண்டான வருவாயை, காரிய தடையை நீக்கக்கூடிய, வெற்றியை கொடுக்கக்கூடிய நவகிரக நாயகனாக இருக்கக்கூடிய அந்த விநாயகர் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அதே மாதிரி முதல் செவ்வாய்க்கிழமை நீங்கள் போகும் பொழுது அந்த விநாயகருக்கு ஒரு வெற்றிலை மாலை போடுங்க. அதே மாதிரி 16வது அந்த செவ்வாய்க்கிழமையிலையும் ஒரு வெற்றிலை மாலை போடுங்க. அதே மாதிரி இந்த கடனை அடைக்கும் பொழுது பௌர்ணமி தோறும் உங்கள் குலதெய்வத்தையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் விருத்தி அடையும். அதன் மூலியமாக, அந்த தொழில் மூலியமாக நீங்கள் போட்ட அந்த முதலீடுக்கு வருமானமும் கிடைக்கும், நல்ல லாபமும் கிடைக்கும். அப்போ அந்த லாபம் கிடைக்கும் பொழுது நம்ம வாங்கிய கடனை ரொம்ப சீக்கிரமாக போய் நாம் கொடுத்து நம்மளுடைய நாணயத்தை காப்பாற்றிடலாம். பொதுவாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கடன் வாங்கும் பொழுது அது தேவையா அப்படின்னு பார்த்து வாங்கணும். தேவையில்லாமல் ஆடம்பர செலவுக்காக ஒரு கடனை வாங்கி அதனால் மனசுமையை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். ஏன்னா இன்றைக்கி கடன் தான் உலகத்திலேயே மனுஷனை கொன்னுக்கிட்டு இருக்கு. எல்லாரும் ஏதாவது ஒரு வழியில் கடன் வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சாமானிய மனிதன் முறை முதல் பெரிய கோடீஸ்வரன் வரைக்கும் கடன் இருக்கும். ஆனால் அந்த கடனை கட்டுறதுக்கு உண்டான வருமானம் தான் யார்கிட்டையும் இருக்காது. அப்போ அந்த வருமானத்தை ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய வழியை நம்ம தேர்ந்தெடுக்கணும்.
கடன் வாங்கிட்டோம், அந்த கடனை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியை பார்க்கணும். அதை யாரும் பார்க்கறதில்ல. கடனை வாங்கினோமா, சாப்பிட்டோமா, கட்டும்போது பிரச்சனை. கடனை வாங்கிடுறோம், நமக்கு தேவைப்படும் பொழுது 10 ரூபா வட்டினாலும் கொடுப்பான், நான் கட்டிடுறேங்கிறான். அப்புறமேட்டுக்கு போய் கட்டும் பொழுது 10 ரூபா வட்டி போட்டான், 5 ரூபா வட்டி போட்டான்னு அவனை திட்டுறது. நம்ம தேவைக்காக நம்ம தேவை அறிஞ்சு தானே போய் வாங்குகிறோம். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் நமக்கு தகுதிக்கு மீறி எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க. வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓம் நற்பவி.